வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து பன்னீர் ஃப்ரைட் ரைஸ் எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம் வாங்க. அல்டிமேட்டா சூப்பரா செம டேஸ்டா பண்ணிடலாம். லஞ்சுக்கு சூப்பரா இருக்கும். எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம் வாங்க.
பன்னீர் ஃப்ரைட் ரைஸ்க்கு ஃபஸ்ட்டு பன்னீரை வந்து இப்படி கட் பண்ணி வச்சுருக்கேன். பாஸ்மதி ரைஸ் வந்து இது வந்து 2 உலக்கு, சின்ன உலக்கில் நல்லா வந்து உதிரியாக இப்படி வடித்து வச்சுக்கோங்க. பெரிய வெங்காயம் ஒன்று நீட்டமாக கட் பண்ணியிருக்கிறேன். பெரிய பல்லு பூண்டு 3 பொடியாக கட் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் வந்து கொடமிளகாய், முட்டைகோஸ் கொஞ்சம், கேரட் கொஞ்சம், பீன்ஸ் கொஞ்சம், இதெல்லாம் வந்து பொடியாக கட் பண்ணியாச்சு. நெய் வந்து ஒரு ஸ்பூன் ஊற்றி இந்த பன்னீரை வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். கொஞ்சம் வந்து பெப்பர் பவுட்ரு போட்டுடலாம். லைட்டாக சால்ட்டு போட்டுடலாம்.